Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு குலுக்கி சர்பத் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். தேவையான அளவு சுகர் எடுத்துக்கலாம், கொஞ்சம் போல் புதினா. ஆல்ரெடி நான் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த சப்ஜா விதையை வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு லெமன், ஒரு நெல்லிக்காய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் இஞ்சி. ஃபர்ஸ்ட் லெமன் வந்து நம்ம ஒரு 2 ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து லைட்டாக கீறி இஞ்சியை தட்டி, நெல்லிக்காய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்லைஸ் பண்ண லெமன் போட்டுக்கலாம். செகண்ட் சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம், 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் புதினா, தட்டி வச்ச இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 பீஸ் அளவுக்கு நெல்லிக்காய் லைட்டாக தட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் சால்ட், லைட்டாக கீறின பச்சை மிளகாய், சுவைக்கேற்ப சுகர் சேர்த்துப்போம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு குலுக்கி சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் சப்ஜா விதை ஏன் நம்ம ஆட் பண்ணியிருக்கோன்னா, இது ரொம்பவே குளிர்ச்சியானது. இந்த குலுக்கி சர்பத் கூட நம்ம குடிக்கும்போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சர்பத் குடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த குலுக்கி சர்பத்தை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்பவே அட்டகாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, குடிக்கவும் ரொம்ப சுவையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.